அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் எண்ணூற்றி தொண்ணூற்றி நாலாவது நாளை எட்டியிருக்கிறது. அந்த நாளில் என்ன நடந்தது என்பதை நாம் வைகரை விஷன் சேனலில் சொல்லியிருக்கிறோம். இதில் இன்னும் அது குறித்த சில தகவல்கள். அதில் நெதன்யாகு அமெரிக்கா போயிருக்கா. அந்த நேரத்தில் உலகின் பல்வேறு, குறிப்பாக ஐரோப்பாவின் பல்வேறு நகரங்களிலும் வாண்டட் நெதன்யாகு, அதாவது கடை நெதன்யாகுவை பார்த்தால் தகவல் சொல்லுங்கள், அவரை கைது செய்ய வேண்டும் என்ற பாணியில் லண்டனில் முழுசாக போஸ்டர். அதே போல் ஸ்வீடனில் அதே போஸ்டர். அதை இன்னொரு எம்பி ஸ்வீடனை சார்ந்த ஒரு, அதாவது இத்தாலியை சார்ந்த ஒரு சகோதரி, ஒரு ஸ்பெயினில் ஒரு சகோதரி ஒரு பெரிய உரையை நிகழ்த்தி இருக்கிறார். அதில் உலகமெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கி நெதன்யாகு போர் நிறுத்தத்தை மீறி இருக்கிறார், அவர் நவீன கிட்லர்னு சொல்லிட்டார். இன்றைய நாட்களில் ஒரு கிட்லர் இருந்தால் அது நெதன்யாகு தான் என்று பயங்கரமாக பிரகடனப்படுத்தி விட்டார். அவர் வெளிவிவகாரத்துறை அமைச்சரானதுனால அது பெரிய செய்தியாக மாறிக்கொண்டு இருக்கிறது, பெரிய வைரலாக போயிட்டு இருக்கு. அதை நெதன்யாகு ட்ரம்பை வச்சு ஆஃப் பண்ணுவானா அல்லது நெதன்யாகுவே ஏதாவது வேலைகளை செய்வாரா என்று தெரியவில்லை. அந்த சகோதரனுடைய பேச்சு உலகை சுற்றி கொண்டே வந்து கொண்டு இருக்கிறது. அதே போல் ஸ்டாக்ஹோமில் நேற்று ஒரு பெரிய ஊர்வலம் நடந்திருக்கிறது. அது சனிக்கிழமை ஒரு பெரிய ஊர்வலம் நடந்திருக்கிறது. அதில் என்ன சொல்லி இருக்கிறார்கள் என்று சொன்னால், காசாவில் போர் நிறுத்தத்தை மீறக்கூடிய இஸ்ரேலை கண்டிக்க வேண்டும், காசாவில் மக்கள் இறப்பது என்பது உலகில் மனிதம் இறக்கிறது என்பதின் அடையாளம் என்பதுதான் உண்மை என்று போஸ்டர்கள் இதுவும் ஐரோப்பா முழுவதும் இந்த போஸ்டர்களும் ஒட்டப்படுகின்றன. இந்த நிலையில் என்னன்னா, இந்த ஐரோப்பாவில் எழுந்திருக்கக்கூடிய இந்த மிகப்பெரிய அலையை மாற்றுவதற்கு மீடியாவுக்கு அள்ளி அள்ளி கொட்டின பிறகும், அந்த இளைஞர்களை தன்மையப்படுத்துவதற்கு நெதன்யாகு நிறைய செலவழித்த பிறகும் கொஞ்சமும் கூட அந்த மக்கள் தங்களுடைய நிலையை மாற்றிக்கொள்ளவில்லை. காசாவில் இன்னைக்கு குளிர்லையும் புயலிலும் சிக்கி கொண்டிருக்கக்கூடிய மக்கள் இந்த செய்திகளை பார்க்கும்போது பெரிதாக ஆறுதல் அடைகிறார்கள். இந்த உலகம் தூங்கி கொண்டு இருக்கவில்லை, அது நம்மளுடைய நம்ம பக்கத்தில் உள்ள நியாயங்களை புரிந்து கொண்டு, இதுக்கு முன்னாடி அவங்க தீவிரவாதின்னு பெயிண்ட் பண்ணி வச்சிருந்தான், நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய நியாயத்தை உணர்ந்து கொண்டு மக்கள் நமக்காக போராடி கொண்டு இருக்கிறார்கள் என்ற செய்தி. இதில் ட்ரம்புக்கு என்ன பெரிய பிரச்சனைனா, இந்த மம்தானி இங்கே அமெரிக்கா போயிருக்கக்கூடிய நத்தியானுகுவை பற்றி கடுமையான விமர்சனங்களை முன்வைத்திருக்கிறார். அதை நத்தியானுகுவால் ஒன்றும் கண்டுக்க முடியல. ஏற்க சிறிது நாட்களுக்கு முன்னால் நத்தியானுகு மம்தானிக்கு ஒரு விருந்து வச்சு அவங்க ரெண்டு பேரும், அதாவது இந்த ஒயிட் வாஷிங்டன் டிசியில் அதனுடைய மேற்கு பகுதியில் விருந்து வச்சா பெரிய விஐபிஸ் தான் வைப்பாங்களாம். அதை வச்சு மம்தானியோட அவர் ஒரு சமரசம் செய்து கொண்டது போல போய்விட்டார். ஏனென்று சொன்னால் ட்ரம்ப்போடைய ரிபப்ளிகன் பார்ட்டிக்கு அடுத்தடுத்து தோல்வி, அதற்கு எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய ஜனநாயக பார்ட்டிக்கு, டெமோக்ராட்டிக் பார்ட்டிக்கு பெரிய அளவில் மக்களிடம் ஆதரவு. அதில் பல தேர்தல் முடிவுகள் வந்து எல்லாம் ஐம்பத்தி ரெண்டு முக்கியமான பதவிகளுக்கு காசாவை ஆதரிக்கிறவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். அப்போ இப்போ காசா வந்து வேர்ல்டு லெவலில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து கொண்டு இருக்கிறது. இந்த வருடம் உலகத்தில் வெளியில் வந்த அதிகமான புத்தகங்கள் காசாவை பற்றி வந்திருக்கின்றன. அதில் மூணு புக்கு ஆஸ்கார், மூணு இது மூணு படம் திரைப்படம் ஆஸ்கார் விருதுக்கு போயிருக்கு. அப்போ காசாவினுடைய மக்களுடைய ஷஹாதத் இன்றளவும் ஷஹீதானவர்களுடைய எண்ணிக்கை எழுபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு. இது காசாவில் இருக்கின்ற ஹெல்த் மினிஸ்ட்ரி தரக்கூடிய தகவல். ஆனால் வெளியிலே எழுபத்தி ஒன்றாயிரம், நாம் ஐம்பத்தஞ்சு பேர் தான் எழுபத்தொன்னுக்கு குறவு, ஆனால் எழுபத்தொன்னாயிரத்தி இரநூறு பேர் என்று சொல்லுகிறார்கள். இந்த ஷஹீதுகள் உலகம் முழுவதும் வலம் வந்து கொண்டு இருக்கிறார்கள். அவருடைய உணர்வுகள் பிரதிபலிக்கப்படுகின்றன. இஸ்ரேல் தனிமைப்படுகிறது. விரைவில் அது அழியும். இணைந்திருங்கள். எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.